Hi hello friends, welcome to our channel. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பூ போல் மென்மையாக கொழுக்கட்டை வந்து எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ சாஃப்டாக எப்படி சீக்கிரத்தில் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். கடைகளில் வந்து வறுத்த வேர்க்கடலையும் வந்து கிடைக்கும். வறுக்காத வேர்க்கடலைனா 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுனா பயிறு வந்து தீஞ்சு போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. லோ ஃப்ளேமில் வைக்கும்போது பயிரும் நல்லா சூடாகும், தோல் தனியாக வரும், பயிறு தனியாக வருங்க. இதே போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. இதை தட்டில் ஆற வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை ஆவி காமிக்க போகிறோங்க. ஒரு காட்டன் துணியில் அரிசி மாவை வந்து கொட்டி அதை வந்து ஃபோல்டர் பண்ணி இட்லி குண்டானில் இட்லி அவிக்கிற மாதிரி நம்ம வந்து ஆவி காமிக்க போகிறோம். 10 நிமிஷம் நல்லா ஆவி காமிக்கணும். மாவு நல்லா சாஃப்டாக வருங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும் பொழுது தண்ணியில் வந்து நல்லா <clears throat> கொதிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணியும் நம்ம வந்து பண்ணலாம். இது வந்து ஒரு செய்முறை நல்லாயிருக்கும். நல்லா ஆவியாகட்டும். அந்த கேப்பில் நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலெல்லாம் நீக்கி நான் அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. இதை கரண்டியில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும், கையை வச்சிடாதீங்க. இதே போல் கரண்டியில் வந்து கிளறி விடுங்க. மாவு கிளறதுக்கு தண்ணி வந்து ரெடி பண்ணிக்கலாம். எந்த கப்பில் மெஷர்மெண்ட் மாவு எடுத்திங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சூடான உடனே மாவில் பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி மாவில் வந்து ஊற்றி கரண்டியை வச்சு நீங்கள் கிளறி விடுங்க. இப்போ நான் கிளறேன் பார்த்தீங்களா, அதே போல் கிளறி விடுங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வெடிப்பு வராமல் இருக்கும். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி கிளறும்போது அதோட பதம் நம்மளுக்கே தெரிஞ்சிருங்க. மாவு பாருங்கள் நல்லா வந்திருக்கு. இதே போல் கிளறி விட்டுட்டே இருங்க. மாவு இன்னும் சூடாக தாங்க இருக்குது. இன்னும் நான் கரண்டியில் தான் கிளறிட்டுருக்கேன். சூடு கம்மியானதும் நம்ம கையை வச்சு பிசைஞ்சிக்கலாம். அது வரைக்கும் கரண்டிலேயே வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. என் கையை வந்து ஹீட்டாக இருக்குது, அந்தளவுக்கு மாவு நல்லா ஆவியில் காமிச்சிருக்கோம். இப்போ நம்ம பிசைஞ்சிட்டே இருக்கும்போது மாவு பாருங்கள் பாத்திரத்தில் கூட ஒட்டலை. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா தட்டை போட்டு மூடிடலாம்.
கையில் வந்து எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிவிட்டு மாவு வந்து கொழுக்கட்டைக்கு நம்ம ரெடி பண்ணலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு கையளவுக்கு உருண்டை எடுத்து நம்ம பெருசாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி உருண்டை எடுத்துக்கோங்க. நார்மலாக சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா சின்ன உருண்டையாக எடுத்து இதே போல் கையில் வந்து உருட்டுங்க. மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது, வெடிப்பு எதுவுமே வரல. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள். கண்டிப்பாக கொழுக்கட்டை வந்து 100% சூப்பராக வரும். இதே போல் கையில் வந்து எடுத்து உருட்டி எடுத்துக்கலாம். பூரணம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டை நல்லா வருங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் கையிலேயே வந்து ஃபோல்டர் பண்ணிக்கலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். கையில் செஞ்ச கொழுக்கட்டை எதுவுமே வெடிப்பு வரல. இதே போல் நான் வாழை இலையிலையும் தட்டி உங்களுக்கு நான் அதை மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கையளவுக்கு தான் எடுத்திருக்கோம். நம்ம கையில் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால கையில் எதுவும் ஒட்டலை. மாவும் வந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். கையிலே இந்த மாதிரி பண்ணுங்கள், எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். இதில் வந்து பூரணம் எடுத்து வச்சுக்கோங்க. பூரணம் கம்மியாக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு பூரணம் வச்சுருக்கேன். அதை அப்படியே ஃபோல்டர் பண்ணுங்கள் வாழை இலையில். இப்போ லைட்டாக அந்த கார்னரில் அழுத்தம் மட்டும் கொடுங்க. கொழுக்கட்டை பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா இருக்குது பாருங்கள். திருப்பி காமிக்கிறேன், நல்லா வந்திருக்கு. வெடிப்பு எதுவுமே வரல. இதே போல் எல்லா கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். திரும்பவும் இதை ஆவி காமிக்கிறதுக்கு இட்லி குண்டானில் தண்ணியை வச்சு நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி வாழலையோ இல்லை துணிலையோ கூட நீங்கள் ஆவி காமிக்கலாம். வாழலையில் காமிக்கும் போது நல்லா ஸ்ட்ரீமாக இருக்கும். கொழுக்கட்டை பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வச்சுருக்கேன் நான். இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டலை, எதுவும் வெளியில் வரல, ஸ்டீம்லாம் பூர்ணம் வந்து எல்லாமே உள்ளதாக இருக்குது. எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். ஆவி பறக்க கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சி. கையில் எடுக்க முடியல, அவ்வளோ ஹீட்டுங்க. இதை ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை பாருங்கள், வெளியில் எதுவுமே வரல, பூரணம் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சூடாக இருக்கிறதுனால என்னால் கையில் பிடிக்க முடியல. இப்போ நான் ஒரு கரண்டியை வச்சு அதை கட் பண்ணி காமிக்கிறேன். ஒரே ஈவனாக அழகாக வந்து கட் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். அதோட பூர்ணம் பாருங்கள், உள்ளே நல்லா ஸ்டஃபிங் இறங்கி நல்லா வந்திருக்கு. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை லைக் அண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.